அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ம். கடவுளை அடையணும்னு சொல்கிறீங்க, அதுக்கு வயது வரம்பு இருக்குங்களா?
ஆமாம், இருக்குதும்மா.
என்ன இதில்?
ஒரு பதினாலு வயசில் வந்துட்டீங்கன்னா கடவுளை அடைஞ்சிடலாம்.
ம்.
ஆனால் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு குழந்தை குட்டிக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரேங்க, நான் வந்துட்டேன், நான் கல்யாணம் பண்ண முடியாதுன்ட்டு இருந்துட்டு வந்தேன் அறுபது வயசில் சும்மா அந்த பாடத்தை பண்ணின்னுக்கலாமே தவிர கடவுளை அடைய முடியாது.
ம். ம். ம்.
கடவுளை அடையணும்னா விந்து சுரப்பு வேணும்.
ம்.
உலக உற்பத்தி ஆகிறதுக்கும் விந்து வேணும், கடவுளை அடையிறதுக்கும் விந்து வேணும்.
ஆமாம், வந்து வேணும்.
அது கீழே வந்ததுன்னா உலக உற்பத்தி ஆகும், மேலே போச்சுன்னா கடவுளை அடைவேன்.
கடவுள்.
அறுபது வயசில் விந்து வராது, அதனால் கடவுளை அடைய முடியாதும்மா.
ம். ம். நான் மறுபிறவி எடுக்க வேண்டாம், எனக்கு இந்த பிறவியே போதும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
ஆ ஆ இது ஆசை தானே மனுஷனுக்கு. நான் கூட நினைக்கிறேன் இந்த ஊர் நம்ம பேரில் எழுதுனா நல்லா இருக்குமேன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் யார் எழுதுவாங்க?
ம். ம்.
அதனால் இந்த ஒரு பிறவி போதுன்ற, ஏன் தெரியுமா பிறவி போதுன்ற? சில பேர் நினைக்கிறேன் நான் பத்து பிறவி பிறக்கணும், இதே மாதிரி நல்லா சுபிட்சமாக வாழணும்னு நினைக்கிறான்.
ம். ம். ஆமாம், சுவைச்சு வாழணும்.
நீ உதப்பட்டு சாவற, அதனால் இந்த பிறவி போதுன்ற.
ம். ம்.
நீ சுகமாக இருந்தீன்னா கேட்க மாட்டேன், இன்னும் பிறவி ஓணுன்னுவ.
ம். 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 ம்.
அதனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடந்ததுன்னா கடவுளுக்கே தேவை வேலை இல்லாமல் போயிடும். அதனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டாது, கடவுள் முடிவு பண்ணுறது தான் நடக்கும்.
நடக்கும். பிள்ளைகளை வந்து பாசம் காட்டாதீங்கன்னு சொல்கிறீங்க, பாசத்தை அளவோடு வைங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த மனம் வந்து எதிர்பார்க்குது, எதிர் கேட்கறது துன்பம்.
கேட்கல, கேட்கறதால கேட்காதால துன்பப்படுங்க.
ம்.
நான் அதையும் சொல்கிறேன், துன்பப்படுவீங்க.
ம். ம்.
புள்ள பெத்தீங்க, உங்கள் கடமையை தான் செய்யணுமே தவிர அது மேலே பாசம் வைக்கக்கூடாது.
ம்.
வச்சிங்கன்னா நீங்கள் துன்பப்படுவீங்க, அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம்.
சில பேர் சொல்ல, என் குழந்தை மாதிரியே குழந்தை இல்லைங்க, நான் அதிசயமாக வானத்துலேருந்து பிறந்த குச்சா மாதிரி சொல்லுவான்.
ஆமாம்.
அதெல்லாம் சும்மா இவங்களாம் கற்பனை பண்ணிக்கிறது. அது அது வந்து துன்பத்துக்கு அடிப்படை வழிவகுத்துன்னுக்குறாங்கன்னு அர்த்தம்.
இல்லை, அது ம்.
அதனால் எந்த ஒரு செயலுமே என் கடமை நான் செய்தேன், அவ்வளோதான்.
ம். ம்.
அதனால் பற்று வைக்கக்கூடாது.
ம்.
பற்று வச்சீங்கன்னா அப்புறம் எனக்கு பிறப்பு வேணா கிறப்பு வேணான்னா எப்படி வரும்?
ம்.
பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளணும்.
ம்.
பற்று இல்லாத பற்று இல்லாதவனை புடிச்சிக்கோன்னா. நீ குழந்தை குட்டி மேலே பற்று வச்சுனா எனக்கு பிறப்பு வேணாங்கன்னு சும்மா மேலுக்கு சொல்கிற விஷயமா இது?
ம்.
நிஜத்தில் போகிறது எது மேலேயுமே ஆசைப்படக்கூடாது நீ, அப்போ தான் அதை அடைவேன்.
ஆசைப்படாம. ம்.
இங்கே எல்லாத்து மேலேயும் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு ஆசைப்பட்டுக்கின்னு அது ஓணுன்னா கிடைக்காதும்மா.
ம். கிடைக்காது.
ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். அது எது ஓணுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
முடிவு பண்ணிக்கணும். மனம் அடங்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
ம் ஓயாமல் பாடம் பண்ணணும், பண்ணால் மனம் அடங்கும். ஆனால் இங்கே வரும்போது மட்டும் வேஷம் கட்டிக்கின்னு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டு எல்லாரும் கூட கூத்தாச்சு மனம் மனம் அடங்காது.
ம். அடங்காது.
ஏன்னா இங்கே எப்படி இருக்கிறோமோ இதே மாதிரி வீட்டுக்கு போனாலும் இருக்கணும்.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் கடவுள் நினைப்பிலேயே பாடம் பண்ணிக்கின்னு இருக்கணும். பண்ணால் மனம் அடங்கிடும். மூச்சு அடங்கினா மனம் அடங்கும், மனம் அடங்கினா மூச்சு அடங்கும்.
ம்.
இது ரெண்டும் அடங்காத உலகத்தில் எது எல்லா செயலுக்கும் போயிடுவீங்க.
சரி, நான் அந்த பாடம் வாங்கலை, நான் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு சாமியை பூஜை பண்ணிக்கிட்டு அப்படி அப்படி இருக்கும்போது அது கடவுள் வழிபாடுங்களா?
ஏ ஆ கும்பிடு, உன்னை யார் வானான்னாங்க. ஆ எல்லாம் கடவுள் வழிபாடு தான்.
இது
ரோட்டில் ஒரு செங்கல்ல வச்சுட்டு கும்பிட்டுன்னா ஊந்து ஊந்து கும்பிட்டா கூட கடவுள் வழிபாடு தான்.
கடவுள் வழிபாடு. ம்
எல்லாமே உன் மனசு நினைக்கிறது தான். அங்கே கடவுள் இல்லை, விளக்குலேயும் கடவுள் இல்லை, கோயில்லையும் கடவுள் இல்லை, இங்கேயும் கடவுள் இல்லை.
ம் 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 ம்.
கடவுள்ன்றது உன் மனசில் நீ எதுவாக நினைக்கிறியோ அது அதுவாகிடும்.
மனசு. ம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மானம் சாமி.
நம்மளோட ஐயாவுடைய புகழை எப்படி சொல்றதுன்னு தெரியல. நம்ம ஐயா வந்து உச்சத்துலையும் பேசினாரு, நடுத்தர மக்களுக்காகவும் பேசினாரு, அடித்தட மக்களுக்காகவும் பேசினாரு. இப்படி பேசுனதுனால சில கூட்டங்கள் என்ன பண்ணிடுச்சுன்னா, அவரை வந்து பக்கத்துல நின்று பார்க்கல, பாடத்துலையும் அவங்கள உணரல. உணராததுனால தனித்தனியா தனித்தனியா அங்கங்க அங்கங்க எல்லாரும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த பிரிவு எதனால வருது அப்படின்னா, பாடத்துல ஐயாவை முழுசா உணரல. ஐயாவை உணரணும்னா ஒரே ஒரு சிம்பிளா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, பதினெட்டு சித்தர்களையும் சுத்தி ஐயா வச்சிருக்கு வடிவமைச்சு வச்சிருக்காரு. அங்கேயும் ஐயா தான் உட்காந்துருக்காரு. பதினெட்டு ஞானிகளையும் ஐயா வடிவமைச்சு வச்சிருக்காரு. அங்கேயும் அவரு தான் உட்காந்துருக்காரு. மேலேயும் அங்கே அவர் ஐயா தான் இருக்காரு, கீழே ஐயா தான் இருக்காரு, உற்சவமூர்த்தியாக ஐயாவே இருக்காரு, உள்ளே இருக்கிற ஐயாவா இருக்காரு. இந்த பாடம் முழு நிலையா உணர்ந்தாலும் அதுக்குள்ளேயும் ஐயாவா இருக்காரு. ஒரு ஒளிக்குள்ள ஒரு உருவம் இருக்கு, அதுக்குள்ளேயும் ஐயாவா தான் இருக்காரு. இதை யார் உணராதவங்க எல்லா பேருமே என்ன பண்றாங்கன்னா தள்ளிதான் நின்றுருக்காங்க. ஐயா ஒரு சில ஆளுகளை எடுத்து சொன்னாரு, இவங்கெல்லாம் உச்சநிலை பாடம் அடைஞ்சவங்க அப்படின்னு. அவங்க வந்து யாருமே ஐயாவை உணரலை, கத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். உண்மையா உணரவே இல்லை. நான் நாலு பாடம் தான் வாங்கியிருக்கேன். இந்த நாலு பாடத்துல எனக்கு உச்ச நிலையை காட்டினார் ஐயா. இதை எப்படி வாயால சொல்லவே முடியாது. இது வந்து செயலால செய்கிற காரியம். இந்த செயலால செய்கிற காரியத்துக்கு வந்து ஐயாவால மட்டும்தான் இந்த பாடத்தை கொடுக்க முடியும். ஐயா வாங்கினது மூணே மூணு உபதேசம் தான். அந்த மூணு பாடம் பதினெட்டு பாடமா மாத்துச்சு. அந்த பதினெட்டு பாடமா மாத்துறதுக்கு ஐயா எவ்வளவு உழைச்சிருப்பாரு, எத்தனை ஞானிகள் வந்திருப்பாங்க, எத்தனை சித்தர்கள் வந்திருப்பாங்க. அப்ப இத்தனை பேர் வரும்போது நம்ம ஐயா வந்த ஐயா யார்? சிவபெருமான். இது ஆன்மபூர்வமாக நான் உணர்ந்த ஒரு விஷயம். ஒரு ஒளிக்குள்ள ஒரு இருள் இருக்கு, அந்த இருளுக்குள்ள அவர் உருவம் தான் இருக்கு. நான் பாடத்துல உட்காரும் போது உணர்ந்த விஷயம் அவர் தான் இருக்கிறாரு. எனக்கு பாடத்திலேயே சில தடுமாற்றங்கள் வரும்போது அவர் தான் இருக்கிறாரு. எனக்கு மேல அவர் தான் நின்று சொல்றாரு. இப்ப சொல்றது அவர் தான், அவர் தான் பேசுறாரு. வந்தவர் சிவபெருமான், எந்த வித மாற்றமும் இல்லை. நமக்கு இருக்கிறது ஒன்பது எண்கள், ஒன்பது.
நம்ம நவ உடம்புல நவதுவாரம் ஒன்பது, இது யாருமே நம்ம யாருமே உணர்ந்திருக்க மாட்டோம். இந்த ஒன்பது நவதுவாரத்தையும் ஐயா காட்டி காட்டி கொடுத்துருக்காரு. பத்தாவது வாசல்னு ஒன்று நம்ம அடையிறதுக்கு இங்கே வந்திருக்கோம். அந்த பத்தாவது வாசலை யாரு கொடுத்தது? ஐயா. நம்ம எதை இன்னும் எவ்வளோ பெரிய உச்ச நிலைக்கு போனாலும் நம்ம ஜீரோ தான். ஐயா ஒருவர் மட்டும்தான். இந்த பாடம் வந்து அவ்வளோ வலிமையானது. ஐயா எப் நம்ம எவ்வளோ ஒரு நிலையில மேலே நின்னாலும் நம்ம சீடர்கள் தான், நம்ம ஒரு ஜீரோ தான். இதை எல்லாருமே உணரணும். ஒரு கூட்டங்கள் பிரிஞ்சிருச்சு, பிரிஞ்சு போனவங்க போகட்டும். இனி வர்றவங்க வந்து நான் அங்கே ஆசிரமம் திறப்பேன், இங்கே பாடம் கொடுக்க போறேன், அங்கே பாடம் கொடுக்க போறேன், எங்கே போய் நின்று இங்கே வந்தாலும் கடைசியில் இங்கே தான் வரணும். ஐயா காலடியத்தை பிடிக்கணும், ஐயாவத்தை உணரணும். வந்தவர் சிவபெருமான். இதுல எந்த வித மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நபிகள் நாயகம் வந்து எப்படி எல்லா பேருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருந்தாரோ முஸ்லீமுக்கு, ஒரு இயேசு கிறிஸ்துவர் எப்படி வந்து எடுத்துக்காட்டா இருந்தாரோ ஒரு இயேசு கிறிஸ்துவர் கிறிஸ்டின்களுக்கு, நம்ம ஐயா வந்து இந்து மத இந்து மதத்துக்கு நம்ம ஐயா ஒருவரே. ஒவ்வொரு வீட்லயும் ஐயாவுடைய பாடம் இருக்கணும், ஒவ்வொரு வீட்லயும் ஐயாவுடைய போட்டா இருக்கணும். அடுத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தவங்களும் உருவாகணும் இந்த பாடத்து மூலியமா. இந்த பாடத்துல மன வலிமை அவ்வளவு இருக்கு, மன உளைச்சல் வராது. இது எவ்வளவோ டிஃப்ரென்ஸு. நம்ம வேலைக்கு போற இடத்துல ஆயிரம் பிரச்சனைகள், கவலைகள் எத்தனையோ இருக்கு. வீட்டுல பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே இருக்கு. இந்த ஒரு பாடம் அனைத்தையும் மறக்க வைக்கும், உடல் வலியை போக்க வைக்கும், தன்னைத்தானே சரி பண்ற ஒரு பாடம். வைத்தியர் வேணாம், இந்த பாடம் ஒரு நல்லா பண்ணா நம்மளே வைத்தியன், நம்மளே எல்லாமே. நமக்கு ஆசானா இருக்கிறது ஐயா சீடு, ஐயா மட்டும்தான். ஐயாவை வந்த வர சாதாரணமா நினைச்சிடாங்க. ஐயா ஒரு சிவபெருமான், அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நான் உண்மையா உணர்ந்த விஷயம் இது, கற்பனையோ கதையோ அல்ல. நான் உண்மையா நே நேச்சரா உணர்ந்த விஷயம் பல முறை பல விஷயங்கள் எடுத்து கொடுத்துருக்காரு. இங்க நான் என்னென்ன சொல்ல வந்தேன்னா அதுக்கு பூரா பதில் வந்துச்சு. இந்த விஷயத்தை நான் எடுத்து சொல்லணும். இன்னி எத்தனை ஆசிரமம் வேணாலும் உருவானாலும் இனி வர்றவங்க மனசுல இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் யாருக்குமே வரவே கூடாது. அப்படி வந்தாலுமே நம்ம ஒரு ஜீரோங்கிறத நம்ம உணர்த்திரும். அந்த பாடநிலையே வந்து எவ்வளவுதான் உச்சத்துக்கு போனாலும் கடைசி ஒரு நிலை இருக்கு. அந்த நிலையை தக்க வைக்க யாராலையும் முடியாது. அந்த ஐயா வந்தா மட்டும்தான் முடியும். அந்த ஐயா மட்டும்தான் நமக்கு அந்த வழிகாட்டியை முடிக்க முடியும். ஐயா இடத்துல ஐயா பாதத்தை பிடிக்கணும்னா அந்த இடத்துக்கு நம்ம மறைவு வேணும்னா ஐயா அந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். அதுவரை எந்த சாத்தியம் இல்லை. இனி வருபவங்களே ஆயிரம் பேர் வந்தவங்க போகட்டும், ஐயாவை எட்ட நின்று தூரம் நின்று பார்த்துருக்காங்க எல்லாருமே. ஐயாவோட குருவோட பெருமையா எப்படி சொல்றது, நம்ம ஐயாவை கும்பிடும் போது அவர் குருவையும் கும்பிடணும்னு சொல்லி அதுக்கு எய்த்தாப்புலேயே சிலையை வடிச்சு வச்சிருக்காரு. இதுக்கு மேல ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஐயா சிவபெருமான் எடுத்துக்காட்டுக்கு யாருக்கு எதை சொல்ல முடியும்?
வந்தவங்க இருந்தவங்க எட்ட நின்று பார்த்தாங்க. ஐயா ஒருவர் மட்டும் எட்ட நின்று பார்த்துருக்காரு. எல்லாரும் பக்கத்துல நின்று பார்த்ததுனால ஐயாவோட பெருமை தெரியல. இது எட்டத்துல நின்னதுனால ஐயாவுக்கு நம்ம ராம நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு விவேகானந்தர் கிடைச்சாரு. ஐயா பையன்னு சொல்லாதீங்க, அவர் விவேகானந்தர் தான். ஐயாவுக்கு ஒரு சீடர், முதுமை முதல் முதன்மை சீடர். இவ்வளவு துன்பத்திலையும் துயரத்திலையும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறோன்னா அவர் ஒரு கையை காட்ட கூடு தூக்க சொன்னாரு. நம்ம இரு கையிலும் அவர் கையில தான் இருக்கு. ஐயாவின் பாதத்தை வணங்குகிறேன். நான் வந்து இந்த உடல் பொருள் ஆவி அனைத்து இந்த ஆசிரமத்துக்கு எனக்கு எப்போ வேணாலும் எந்த வேலைக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னால் பணம் பொருள் கொடுக்க முடியாது என்ற சூழ்நிலையை என்னால் உழைப்பை கொடுக்க முடியும், கண்டிப்பாக கொடுக்க முடியும். பாலத்தில் அனைவரும் டவுட்டாக இருந்தால் ஐயா ஐயாவை தொந்தரவு பண்ண வேணாம். ஏதாவது எனக்கு ஒரு பணி கொடுத்தீங்கன்னா இந்த ஆசிரமத்தில் நான் சிறப்பாக செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை ஐயா கொடுத்துருக்காரு. எந்த பணியினாலும் எனக்கு நான் கட்டளையிட்டு செய்தேன். பணி பணிந்து உங்கள் காலை பணிந்து ஐயாவுடைய பாதத்தை தொட்டு நான் செய்கிறேன். அனைவருக்கும் ஆத்மா.
ஆத்மா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.